இறை ஜீவ நிலைகளது தன் உயிர் இரைச்சல் நிலைதனை உயரதி ஆதிகாலை வேலைதனில் எழுந்தொலிக்கும் அற்புத இறை சுப வேளையதில் உயர் ஆதி நிலை தவம் காணும் அற்புத பிரம்ம முகூர்த்த நாளிகை பொழுது வேளைதனில் உயர் சபையின் உயர் இறை தவ ஒளி இதன் இணையொளியாய் எழுந்தொலிக்க அத்தவ நிலைகளின் அடிநிலை ஆற்றல் நிலை கொண்டு நிற்கும் நிலை பெற்ற சபையின் அற்புத ஆசான் அவனுக்கு பிரம்ம முகூர்த்த நாள் நித்திய ஆசிகளை வழங்கி மகிழ்கின்றோம் ஔவை. உயர் இறை சஷ்டி ஏற்றங்கொண்ட நற்பெருநாள் அவன் நிலை நோக்கிய நற்பயணமதில் இணைந்து நின்று சத்ரு சம்ஹார சடாச்சர நிலைதனை உலகோர்க்கு அருள்நிலையாய் அவன் வழங்கி நிற்கும். அவன் வழங்கி நிற்கும் நிலைதனில் ஏற்று நிலை பெற்று அதனோடு இணைநிலை கொண்டு வருவோர் அச்சம்கார நிலைதனை பெறுகின்றார்கள். பெற்றதனை செயல் நிலைக்குள் நிறுத்துகின்ற பொழுது அம்மாற்ற நிகழ்விற்குரிய அற்புத பணியது தொடர்ந்து நடைபெறும். நடைபெறும் பணியதை ஏற்று நிற்கும் சீடர்களே வாழ்த்துகின்றோம் ஔவை என்றுரைக்கின்றோம் நல்லாசிதனை யாவருக்கும். உயர் இறை இரைச்சல் இடுங்கணங்கள் அக்கணங்களெல்லாம் அதனை ஏற்று நிற்கின்ற வண்ணமாய் அதன் இசைவு அசைவு மொழிதனை ஔவை உயிர்த்தமிழ் ஒளிமொழியாய் ஏற்று நின்று நற்தமிழ் மொழியிலிருந்து ஆசிகள் வழங்கி மகிழ்கின்றோம். சிவசபை ஆசானுக்கும் சபைக்கும் சபையின் நிலை கொண்ட சீடர்கள் யாவருக்கும் வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றோம் சுபவேளைதனில்.